ஐயோ, கோயிலுக்குள்ளாரே இப்படி அசிங்கம் பண்றாள், இது அம்பாளுக்கே அடுக்குமா?
குருக்கலையா, அவங்க ரெண்டு பேரும் மேலையும் மஞ்சள் தண்ணி தெளிங்க, வீச்சர் வாழை எடுத்து வெட்டி போட்டுருவோம்.
அவசரப்பட்டு அந்த முடிவுக்கு வராதீங்கப்பா, இது பெரிய இடத்த விவகாரம். முதலாளியே வந்து முடிவெடுக்கட்டும்.
ஒரு கன்னி பொண்ண கோயிலுக்குள்ள இழுத்துட்டு போய் கோயிலையே இவன் அசிங்கப்படுத்திட்டான்னு ஊரே கொதிச்சு போயிருக்குது. அதான் முதலாளி ஐயா முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன செய்யலாம் சொல்லுங்க.
முதலாளி அவனை சும்மா விடக்கூடாதுங்க, அபராதம் போடணுங்க.
அபராதம் போடக்கூடாதுங்க, அதை கட்டிவிட்டு இன்னொரு பிள்ளைய கூட்டிட்டு போயிடுவான்.
அதானே,
அவனை கட்டி வச்சு கைய கால வெட்டணுங்க.
கைய கால வெட்டினா மட்டும் இந்த மாதிரி பசங்களுக்கு துடிப்பு அடங்குமா? இவனை ஊரை விட்டே விரட்டணுங்க.
இவன் எப்படா ஜெயில இருந்து வந்தான்?
செந்தோல வந்தாச்சுங்க, இனிமே பஞ்சாயத்தை களை கட்டிடுமுங்க.
ஆமா, பஞ்சாயத்து நடக்கிறது இவனுக்கு எப்படி தெரியும்?
என்னன்னு தெரியல, ஆச்சரியமா இருக்கு.
தலைவர் என்ன ஒண்ணும் சொல்லாம இருக்கிறாரு.
இவன் எவன் எவனை வெட்ட போறானோ
சட்டுப்புட்டு ஒரு முடிவை சொல்லுங்க. அநியாயத்தை ஆள போட்டா அதுவே நியாயமாயிரும். சீக்கிரம். அதான் சொல்லிவிட்டோம்ல, அவனை ஊரை விட்டு விரட்டணுங்க.
விரட்டிடுவீங்களா? என்னையா பெருசா தப்பு பண்ணிவிட்டான்? அந்த பொண்ணு சம்மதிக்கலன்னா அவன் இழுத்துட்டு போயிருப்பானா?
அதானே,
தண்டனை கொடுக்கறதா இருந்தா ரெண்டு பேருக்கும் சேர்த்தே கொடுங்க.
அதானே.
ஏன் வைக்க பொருள ஊசியை தேடிக்கிட்டு நம்ம ஊர்ல இப்படி தப்பு தண்டா நடந்திருந்தா என்ன பண்ணிருப்போம்? கல்யாணத்தை பண்ணி வைப்போம், அப்படியே பண்ணிட்டா போச்சு.
அதானே.
அதான் இது நியாயமான முடிவாச்சே.
நூத்துல ஒரு வார்த்தையா?
பொண்ணு நல்லா தானே இருக்காங்க, கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதானே.
என்ன இந்த முடிவு கூட நமக்கு ஆதாயமா தான் இருக்கு. எப்படி செந்தோழனை ஒழிச்சு கட்டுறதுன்னு புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க.
உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், ஊருக்கு ஒரு நியாயம் தனக்கு ஒரு நியாயம் என்ன சம்பிரதாயத்தை மாத்திக்கிறவையில் அந்த சங்கரலிங்கம். குருக்களையா தாலி ஒண்ணு தயார் பண்ணுங்க.
ஐயா,
முதலாளிக்கு எவ்வளவு பெரிய மனசு பாத்தியா?
தம்பிகிட்ட கொடுங்க, வாங்கிக்கப்பா. தாலியை கட்டு.
தாலி கட்ட போற நேரத்துல என்ன தம்பி யோசனை? கட்டிட வேண்டியதுதானே.
நிறுத்து. என் பொண்ணு கழுத்துல 3 முடிச்சு விழறதுக்கு முன்னாடி நாம ஒரு பிரச்சனையை பேசி முடிச்சுக்கோமா? ஊர் கட்டுப்பாட்டை குலைச்சவன், நாத்திகம் பேசி ஜனங்க மனசுல விஷத்தை கலந்தவன், முதலாளிக்கு தொழிலாளிக்கு மத்தியில தீக்குச்சி கொளுத்தி ஒரு வர்க்க போராட்டத்தை ஆரம்பிச்சவன் செந்தோழன். அவன் இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது. அவங்கிட்ட நீ எந்த விதமான நட்பும் வச்சுக்க கூடாது. அதுக்கு நீ உத்தரவாதம் கொடுக்கணும். அப்புறம்தான் தாலி கட்டலாம். என்ன சொல்ற?
செந்தோழா நில்லு. டேய்,
என்னை பத்தி நீ கவலைப்படாத. ஏன்னா இது உன் வாழ்க்கை பிரச்சனை. நீ தான் முடிவெடுக்கணும் புத்திசாலித்தனமா.
ஒரே நேரத்துல ஒரு கழுத்துக்கு தாலி கயிறையும் இன்னொரு கழுத்துக்கு தூக்கு கயிறையும் மாட்ட சொல்றான்டா இந்த சங்கர்லிங்கம். ஆனா உன்னை பலி கொடுக்க நான் தயாரா இல்ல. மிஸ்டர் சங்கர்லிங்கம், எனக்கு காதல் பெருசு இல்ல.
பார்வை கொண்டு குறைச்சல் இல்ல, எல்லாம் திருட்டு பார்வை. காதலை விட நட்பு தான் பெருசா போயிடுச்சு உங்களுக்கு. அப்போ அவரையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? எனக்கு என்ன? டூயட் பாடுறது மட்டும் என்னோட, டைலாக் பேசுறதெல்லாம் அங்க. நம்பாம கெடுறவங்க ஆம்பளைங்க, நம்பி கெடுறவ பொம்பளைதான்.
என்னம்மா இது, ஓட்ட பானைக்குள்ள விழுந்த நண்டு மாதிரி லொட லொடன்னு புலம்பிக்கிட்டே இருக்க. உன் மனசை எப்படி கஷ்டப்படும்னு எனக்கு நல்லா தெரியும். மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். வாமா, கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
கோயில் பொல்லாத கோயில், அந்த கோயிலால தானே வந்தது இவ்வளவோ. எல்லாரும் கோயிலுக்கு போனா வரம் வாங்குவாங்கன்னு பேரு. நாங்க சாபம் இல்ல வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இல்லம்மா, கோயிலுக்கு போறேன்னு வச்சுக்க, ஒருவேளை அந்த தம்பி அங்க வந்தாலும் வரலாம். அது மனசு என்னன்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆயா.
ஆமாம்மா, வாடா ராஜா, வா போலாம்.
இல்லைங்க, எங்க போறீங்க?
கோயிலுக்கு.
சாமி கும்பிட.
பஞ்சாயத்துல என் பேரை கெடுத்துட்டு புண்ணியம் தேட கோயிலுக்கு போறியாடி பொட்ட கழுத. இதவார், இந்த வீட்டை விட்டு நீ ரெண்டு சந்தர்ப்பத்துல தான் வெளியில போகலாம். ஒண்ணு மணமாலையோட மணவரைக்கு போகலாம், இல்ல பிணமாலையோட சுடுகாட்டுக்கு போகலாம். இப்ப நீ உள்ள போகலாம். போகல.
சாராய கடை திறந்தாலும் திறந்தாங்க, நாட்டுல ஜனத்தொகையே குறைஞ்சு போயிடுச்சு. எங்க அவன் குடிச்சிட்டு வீட்டுக்கு போறான், இங்கெல்லாம் படுத்துறானுங்க. அரசாங்கம் இனிமே குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரமே பண்ண வேண்டியதில்ல. பேசாம ஊர்ல இன்னும் கொஞ்சம் சாராய கடையை திறந்துட்டாங்கன்னா போதும்.
என்னடி குட்டி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க? என்னடி துபாய்க்கு போன புருஷன் திடீர்னு திரும்பி வந்த மாதிரி பாக்குற? இந்தாடி 100 ரூபா ஊத்துடி.
சொக்கி கடையில சாராயம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
குடி. யோ சாக்னா கடை, கடையை கொஞ்சம் பாத்துக்க, கொல்ல பக்கம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரிம்மா.
என்னடா என்னைக்கு இல்லாம இன்னைக்கு சிரிச்சிட்டு போறா?
இங்க வா, நான் ஒரு செய்தி சொல்றேன், செந்தோழன்ட்ட போய் சொல்லிடுறியா?
10 பைசா.
மாடசாமி சொக்கி கடையில சாராயம் குடிச்சிட்டு இருக்கான், உடனே வா. திருப்பி சொல்லு.
மாடசாமி சொக்கி கடையில சாராயம் குடிச்சுக்கிட்டு இருக்கான்னு அக்கா சொல்ல சொல்லிச்சு.